போலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க pavalamalai murugan கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஆ டாடி, இப்போ வண்டியிலே போகலாம்.
Turn left onto Pavalamalai Road.
Left on to Pavalamalai road.
இந்தா இதான் படிக்கட்டு.
Turn left on Pavalamalai road அப்படின்னு சொல்லிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கொண்டத்துக்காளியம்மன் கோயிலேருந்து நம்ம இப்போது pavalamalai murugan கோயில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சும்மா ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா பவளமலை முத்துக்குமாரசாமி கோவில், அதாவது முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து அடிவாரம், கோவிலோட அடிவாரம். இங்கே நீங்கள் படிக்கட்டு வழியாகவும் போகலாம், நம்ம பைக் கார் கூட நம்ம மேலே போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் மேலே போகிறோம். பட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கோம். கோவிலோட வியூ எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோவில் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்தது அந்த சுவாமியெல்லாம். என்னென்னு கேட்டால் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது மேலே போய் அதை பற்றி நம்ம ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களில் வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாட்டாமை படத்தில் அந்த மனோரமா பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டில் வந்து கீழே விழுகிற மாதிரி, அந்த சரத்குமார் வந்து அந்த ஐயர் தண்ணி கொண்டு போவார், அந்த குடத்தை வந்து தட்டி விட்டு அந்த மனோரமா வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி சீன்லாம் இருக்கும். பட் இந்த கோவிலோட படிக்கட்டில் தான் எடுத்திருக்காங்க. அதை நம்ம வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே வந்துட்டோம். பட் பார்த்தீங்கன்னா கோவில் எல்லாமே எல்லாம் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. முன்னாடி பாருங்கள், எல்லாம் சாரமெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. பட் எல்லாம் செட்டெல்லாம் பாருங்கள் போட்டு வச்சுருப்பாங்க, எல்லாம் ஆல்ட்ரு பண்ணுவாங்களாட்டிருக்கு, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நேராக கோவில் உள்ளே வேறு பூட்டி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே வந்துட்டோம். பட் இருந்தாலும் வந்ததுக்காக நம்ம கோவிலோடைய சுற்றி பார்த்துட்டு போவோம், எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், மேலே பெயிண்டிங்கெல்லாம் பாரு பண்ணிகிட்ருக்காங்க. பட் கோவில் கும்பாபிஷேகம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா வேலை வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக நடைபெற்றுட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், கோவில் இந்த வர்ணம் பூசுறதுக்காக பார்த்தீங்கன்னா சுவாமி சிலையெல்லாம் வந்து வரைஞ்சிட்ருக்காங்க. பெயிண்டெல்லாம் கீழே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கீழேருந்து நான் பைக்கில் தான் வந்துட்டோம். படிக்கட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க மாட்டிருக்கு, நம்ம அங்கே தான் போகணும். அதையும் போய் பார்க்கலாம். படிக்கட்டு அந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த ஷூட்டிங் சொல்லி எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடமெல்லாம் போய் நம்ம பார்ப்போம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் பார்க்கலாம் அப்படி. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம்னாவே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். பட் ஏகப்பட்ட பல திரைப்படங்களெல்லாம் இங்கே எடுத்திருக்காங்க. இங்கே வா, மயில் மரத்தில் தான் இருக்குது, பெரிய மயில். மெது மெது ஓட போ, வேகமாக போனீங்கன்னா ஓடி போயிடும். அங்கே உட்காந்துருக்கு பாரு, தெரியுதா இல்லை தங்கம்? அங்கே பாரு, எவ்வளோ பெருசாக உட்காந்துருக்கு பாரு.
எங்க
அங்கே நேராக முன்னாடி பாரு தங்கம் உட்காந்துருக்கு.
எங்கப்பா?
இந்தா
எங்க நடி தூக்கி காமி.
அம்மா தூக்கி ஆட சொல்லு.
என்னால உன்னை தூக்கவே முடியாது. எப்படி மரத்து மேல ஏறிடுமா?
ஆ அப்படியே பறந்து பறந்து போகிறது தானே.
எவ்வளவு தூரம் போறது அதுக்கு?
ஆகஸ்ட் இருபத்தி மூணாந்தேதி கும்பாபிஷேகம். அதனால தான் எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. முருகன் கோவில்னால் மயில் தான் இருக்கும், அது அப்படி தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா கோபுரத்துக்கும் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கோவில் கதவு மூடி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் முத்துக்குமார சாமி மூலவர் சிலையை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சின்ன ரூமில் வச்சுருந்தாங்க தரிசனம் செய்யறதுக்காக. மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்களுக்காக பூஜைக்காக. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் நம்ம கீழே வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம அந்த கோபுரத்துக்கு வந்துட்டோம். பட் நம்ம என் கோபுரத்துலேருந்து சும்மா பார்த்தா ரோடு தெரியுது, ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான். பட் அங்கே விநாயகர் சிலை இருக்குது, அதெல்லாம் மூடி வச்சுருக்காங்க கும்பாபிஷேகம் அப்படிங்கிறனால. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே இப்போ கீழே போகிறேன். கீழே போயிட்டு திரும்ப படி ஏறும்போது நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது கீழே படிக்கட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம படியிலேருந்து தான் திரும்ப நம்ம மேலே போகிறோம். நம்ம பைக்லேயே போயிட்டோம். பட் இந்த படிக்கட்டு காட்சியும் வேணும் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்துட்டேன். பட் நம்ம குயிக்காக தான் மேலே போயிட்டுருக்கேன். இன்னும் ரொம்ப நிறைய படிக்கட்டுலாம் இல்லை, ஒரு நூறு படிக்கட்டு இருக்கிறதே கொஞ்சம் அதிகம்தான், அதை விட குறைவாக தான் இருக்க மாட்டிருக்கு. மேலே ஒரு மண்டபம் தெரியுது பார்த்தீங்களா நடுவில். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மண்டபம் சொன்ன பார்த்தீங்களா, அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்கலாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க கை காலெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு போவாங்க. ரொம்ப கண்டினியூஸாக ஸ்டெப்ஸ்லாம் ஏறும்பொழுது கால்லாம் வலிக்கும். பட் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒன்றும் அதிகமாக எல்லாம் இல்லை, கம்மி குறைவாக தான் இருக்குது. பட் நம்ம உடனே குயிக்காகவே நம்ம மேலே ஏறிடலாம். பட் இந்த ஸ்டெப்ஸ்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த மனோரமா அவங்க வந்து அந்த நாட்டாமை படத்தில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த காட்சி வந்து இந்த ஸ்டெப்ஸுக்கு மேலே தான். அவங்க கீழே விழும்பொழுது சரத்குமார் சார் வந்து பார்த்தீங்கன்னா குடத்தை தட்டி விட்டு தண்ணீர் குடிக்கிற மாதிரி சீன் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. இதில் தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. புளியங்காயா மயிலா?
நானா?
இங்கே
ஓ, இந்த பக்கம் வந்துருச்சா? அங்க இருந்தது இங்க வந்துருச்சா?
இல்லையே, அங்கே ஒன்று இருக்கு.
அங்க ஒண்ணு இருக்கா?
ஆமாம், இங்கே அங்கே ஒரு மயில் இருக்குது, இங்கே ஒரு மயில் இருக்குது.
ஆமா, ம், இங்க பாரு, பறக்குது பறக்குது பறக்குது.
முடியாதுப்பா. முருகன் கோயிலுக்கு வந்தால் மயில் பார்த்தா ரொம்ப சிறப்புமாங்க. நம்ம ரெண்டு மயில் நம்ம ரெண்டு மயில் பார்த்துட்ருக்கோம்.
பார்த்துட்டோம்.
சூப்பர். இதுதான் தடம், சூப்பராக இருக்குது. படிக்கட்டில் ஏறி வரதுக்கு பதிலாக கூட பைக்கிலே மேலே வந்துடலாம். வா,
இதுக்காக கூப்பிடுது. இதுவும் ஆண்மயில், அதுவும் ஆண்மயில்.
தோகை இருந்தால் ஆண் மயில.
இந்த பக்கம் வந்து பாரு,
இங்கே ஒன்று இருக்கா, சரியாக தெரிய மாட்டேங்குது.
அங்க எடுப்பா.
இது பாரு.
இந்த மயில் வேணால் அற்புதமாக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், தரிசனமெல்லாம் முடிஞ்சுது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு இடமெல்லாம் பார்த்துட்டோம். ஸ்டெப்ஸில் படிக்கட்டில் எல்லாம் போய் பார்த்தாச்சு. கீழே வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். பட் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைமலை முருகன் கோவில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பைக்கை நிறுத்தின இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருந்தது அங்கே ஃப்ரண்ட்டில் முன்னாடி. அதையும் போய் பார்க்கலாம் வாங்க, அந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பட் பரவாயில்லைங்க, கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா பயமெல்லாம் கிடையாது. பட் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுலாம் நிறையா இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் வரலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கங்கே இந்த மரம், கட்டை, பெயிண்ட் டப்பா அதெல்லாம் வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, எல்லா கோயிலும் அப்படி தான் இருக்குது, எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும்பொழுது நம்ம பெயிண்டிங் முடிச்சதுக்கப்புறம் சப்போஸ் கும்பாபிஷேகம் இருபத்தி மூணு ஆகஸ்ட் அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த கோயிலுக்கு வருவோம். வந்து இந்த சாமி சிலைகள்லாம் அந்த படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைஞ்சிட்ருக்காங்க கோபுரத்துக்கு மேலே. அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அறுபடை வீடுகள் முருகன் எல்லாமே பார்த்திங்கன்னா வரைஞ்சிட்ருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூணெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒயிட் பெயிண்ட் தான் அடிச்சிருக்காங்க. பட் கலர் பெயிண்ட் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்தாலும் கூட பரவாயில்ல, வந்து பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த வியூ பாயிண்ட் இதுதான். வியூ பாயிண்ட் ரொம்ப பெரிய லெவல்லாம் இல்லை, பட் சும்மா அங்கேருந்து அங்கே பார்க்கலாம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அன்னதான நன்கொடை நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் டொனேட் பண்ணுறதுனா நீங்கள் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டில் பாருங்கள், போட்டிருக்காங்க பாருங்கள். திருப்பணிகள் நிறைவு பெற்று நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள், அதாவது இருபத்தி மூணு ஆகஸ்ட் எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பாபிஷேகம். எங்கே இன்னொரு மயில்?
அங்க ஒண்ணு,
ஓ, இங்கேயே இருக்குது. இங்கெங்கே? ஆமாம், மூணு மயில். Wow, super.
முருகா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்ப மேலேருந்து மலையிலேருந்து கீழே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து ரெண்டு மைல் தான் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மைல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பச்சைமலை முருகன் கோவிலை சந்திப்போம்.